Welcome to SDV life. இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, தமிழகத்தோட இசையை இன்னைக்கு உலக அளவில் பிரகாசமாக மாத்திருக்காரு. தன்னோட இசை திறமையாலும் இசை நுணுக்கத்தாலும் இசை உலகத்தையே அவரை இசைஞானின்னு பேர் வைக்கிறதுக்கு தூண்டியிருக்கு. அப்படிப்பட்ட பெயருக்கு சொந்தக்காரரான இசைஞானி இளையராஜா அவர்களோட வாழ்க்கை வரலாறு தான் இன்னைக்கு பார்க்க போறோம். அவர் வாங்கிய விருதுகள், அவருடைய திறமைகள், அவருடைய குடும்பத்தினர், அவருடைய வாழ்க்கையின் ஆரம்பம் இன்று வரை, அது மட்டும் இல்லாம அவர் வாங்கிய மிகப்பெரிய அளவுல விருதுகள், அதை தொடர்ந்து அவரை பற்றின சுவாரஸ்யமான விஷயத்தையும் இந்த வீடியோல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை ஃபர்ஸ்ட் டைம் விசிட் பண்றீங்கன்னா கண்டிப்பா இந்த வீடியோக்கு லைக் போட்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். இசைஞானி இளையராஜா அவர்கள் ஜூன் 2, 1943ல பிறந்திருக்காரு. இந்தியா கண்ட்ரிலேயே மிகச்சிறந்த மியூசிக் டைரக்டர்ஸ்ல இவர் முக்கியமான ஒருத்தர். இளையராஜா அவர்கள் 1976ல அன்னக்கிளிங்கிற படத்துல மியூசிக் டைரக்ஷன் பண்ணது மூலம் இன்ட்ரடக்ஷன் ஆகியிருக்காரு. இப்போ வரைக்குமே 1000 மூவிஸ்க்கு மேலே மியூசிக் டைரக்ஷன் பண்ணியிருக்காரு. அதாவது தமிழில் மட்டும் கிடையாதுங்க, தெலுங்கு, மலையாளம், ஹிந்தி, கன்னடம் இந்த மாதிரி பல மொழிகளில் ரிலீஸ் பண்ணியிருக்காரு. அதுபோல இளையராஜா அவர்கள் பல விருதுகளையும் வாங்கியிருக்காரு. எடுத்துக்காட்டாக சொல்லணும்னா ஜாரா விருது, பத்மபூஷன் விருது, பத்ம விபூஷன் விருது, இந்த மாதிரி மிகப்பெரிய அளவில் பல விருதுகளை வாங்கியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இளையராஜா அவர்கள் அவருடைய பயிற்சியை முறையாக கற்றுக்கிட்டு அதுக்கு அடுத்துதான் ப்ராப்பராக இசையில இறங்கியிருக்காரு. தமிழ்நாட்டோட நாட்டுப்புற இசை, கர்நாடக இசை, மேற்கத்திய இசை இந்த விஷயங்கள் எல்லாத்துலேயும் புலமையும் முறையான பயிற்சியும் பெற்றவர்னு சொன்னா மிகையாகாது. பெஸ்ட் மியூசிக் டைரக்டருக்கான நேஷனல் அவார்டு மட்டுமே 4 டைம்ஸ் வாங்கியிருக்காரு. இன்னும் ஒரு முக்கியமான விஷயமா சொல்லணும்னா ஜூலை 6, 2022 அப்போ இந்திய குடியரசுத் தலைவர் இவரை நாடாளுமன்ற மாநிலங்களவையோட நியமன உறுப்பினராக நியமிச்சிருக்காரு. நம்ம இளையராஜாவோட இயற்பெயர் இளையராஜான் தான் நினைச்சிட்டு இருப்போம். ஆனா அவருடைய பர்த் நேம் ஞானதேசிகன். தன்னோட ஆரம்ப காலத்துல இன்னொரு மாற்று பெயரான ராசையாங்கிற பெயர்ல, தமிழ் கிராம பெயரான ராசையாங்கிற பெயர்லையுமே பல கச்சேரிகள்ல தன்னோட உடன் பிறந்தவங்களோட சேர்ந்து இசையமைச்சுக்கிட்டு வந்திருந்தாரு. இளையராஜாவோட தந்தையார் பெயர் ராமசாமி, தாயார் பெயர் சின்னத்தாயி. இளையராஜா அவர்கள் தேனி மாவட்டத்தில் உள்ள பண்ணைபுரத்துல பிறந்திருக்காரு. இளையராஜா அவர்களுக்கு 3 பசங்க இருக்காங்க. அதாவது 2 மகன்களும் ஒரு மகளும் இருக்காங்க. முதல் மகனது பெயர் கார்த்திக் ராஜா, இரண்டாவது மகளது பெயர் பவதாரிணி, மூன்றாவது மகனது பெயர் யுவன் சங்கர் ராஜா. இவங்க 3 பேருமே இசையில கை தேர்ந்தவங்கன்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாம ரொம்பவும் ஃபேமஸான மியூசிக் டைரக்டர்னு சொல்லலாம். இளையராஜா அவர்கள் சின்ன வயசுலயே ஹார்மோனியம் வாசிக்கிறதுலையும் சரி, கிட்டார் வாசிக்கிறதுலையும் சரி மிகப்பெரிய அளவுல தேர்ச்சி பெற்று இருந்தாருன்னு தான் சொல்லணும். இளையராஜா அவர்கள் நாடக கச்சேரியை தொடர்ந்து 1969வது வருடம் தன்னோட 26 வயசுலயே திரைப்படங்களுக்கு இசையமைக்கணுங்கிற ஆர்வத்துல சென்னைக்கு வந்திருக்காரு. அங்க சென்னையில தன்ராஜ் மாஸ்டர் கிட்ட மேற்கத்திய பாணியில பியானோ கருவிகளையும் சரி கிட்டார் கருவிகளையும் வாசிக்கிறதுக்கு மிகப்பெரிய அளவுல கத்துக்கிட்டாரு. அதை தொடர்ந்து லண்டன்ல மியூசிக் காலேஜ்ல கிளாசிக்கல் கிட்டார்ல தங்கப்பதக்கமும் வாங்கியிருக்காரு. இந்த விஷயங்களை தொடர்ந்து 1976வது வருஷம் அன்னக்கிளிங்கிற மூவில மியூசிக் டைரக்டரா இன்ட்ரோ ஆகியிருக்காரு இளையராஜா. அந்த படத்துல தன்னோட கிராமிய கல்ச்சரை ரொம்பவும் எடுத்து சொல்லும் விதமா ரொம்ப அழகாவே அந்த மியூசிக்ல காமிச்சிருப்பாரு. அதன் காரணமாவே அதுல ஒரு மச்சான பாத்தீங்களாங்கிற சாங் எஸ் ஜானகி அவர்கள் பாடியிருப்பாங்க. அந்த பாடல் மிகப்பெரிய அளவுல ஃபேமஸ் ஆனதை தொடர்ந்து 16 வயதினிலே, பொண்ணுக்கு ஊரு புதுசு போன்ற படங்கள்ல தன்னோட நாட்டுப்புற திறமைகளை அதிகமாவே காமிச்சிருப்பாரு. இந்த மூவிஸோட மியூசிக் மிகப்பெரிய அளவுல வெற்றியும் பெற்று தந்தது. கிராமிய கல்ச்சரை தொடர்ந்து கர்நாடக இசையிலுமே இளையராஜா அவர்கள் கால் பதிச்சாரு. அதுக்கு எடுத்துக்காட்டு விதமா பத்ரகாளிங்கிற படத்துல கண்ணன் ஒரு கைக்குழந்தைங்கிற பாட்டு ரொம்பவும் அழகாவே இருக்கும். இன்னும் டிஃப்ரெண்டா சொல்லணும்னா கவிக்குயில் திரைப்படத்துல சின்ன கண்ணன் அழைக்கிறான்ங்கிற சாங் இவருக்கு இன்னும் மேலும் புகழையுமே தேடி கொடுத்திருக்கு. அதை தொடர்ந்து இளையராஜா மியூசிக் ஓடிடிங்கிற இன்டர்நெட் பிளாட்ஃபார்ம் ஒன்னையும் ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. இளையராஜா அவர்களை பத்தி எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா அவர் ஒரு கிராமப்புறத்துல இருந்து வளர்ந்தாருன்னு. இளையராஜா அவர்கள் தனக்கு 14 வயசு இருக்கும்போதே அவருடைய கூட பிறந்த அண்ணன்களோட பாவலர் பிரதர்ஸ்ங்கிற பயண இசைக்குழுவில் சேர்ந்திருக்காரு. சவுத் இந்தியா ஃபுல்லாவே அந்த கச்சேரி மூலம் எல்லாருக்குமே தன்னோட மியூசிக் டேலண்ட்டை காமிச்சிருக்காரு. இந்த குரூப்ல வேலை பார்த்துட்டு இருக்கும் பொழுதுதான் இந்தியாவோட முதல் பிரதமரான ஜவஹர்லால் நேரு அன்னைக்கு மறைஞ்சிருக்காரு. அவருக்கு இரங்கல் தெரிவிக்கும் விதமா தன்னோட முதல் இசை தொகுப்பை தன்னோட இசை மூலம் தழுவி எழுதினாருன்னு தான் சொல்லணும். இளையராஜா அவர்கள் எடுத்தோடனே மியூசிக் டைரக்டரா வரல. ஃபர்ஸ்ட் நார்மல் அமைப்பாளர், அதுக்கடுத்து உதவி இயக்குனராக தான் இருந்திருக்காரு. அதாவது கன்னட திரைப்பட மியூசிக் டைரக்டரான ஜி.கே. வெங்கடேஷ் அவர்கள்ட்ட அசிஸ்டன்ட் மியூசிக் டைரக்டரா தான் இளையராஜா அவர்கள் ஒர்க் பண்ணியிருக்காரு. அசிஸ்டன்ட் மியூசிக் டைரக்டராகவே ஜி.கே. வெங்கடேஷ் அவர்கள் கிட்ட இளையராஜா அவர்கள் நிறைய ஆர்கெஸ்ட்ராஸும் பண்ணியிருக்காரு. ஜி.கே. வெங்கடேஷ் அவர்கள் தான் இளையராஜா அவர்களோட குருன்னு சொன்னாலும் மிகையாகாது. அது மட்டும் இல்லாம அவரோட வழிகாட்டுதல் படியே இசையமைக்கிறதுல இளையராஜா அதிகம் கற்றுக்கொண்ட நேரம்னு சொல்லலாம். இதை தொடர்ந்து தான் தான் ஒரு கிரியேட்டிவ் மியூசிக் டைரக்டரா மாறுறதுக்காக பல குறிப்புகளையுமே எடுக்க ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாம ஜி.கே. வெங்கடேஷ் அவர்கள்ட்ட ஒர்க் பண்ற இசைக்கலைஞர்கள் எல்லாருமே ஃப்ரீ டைம்ல இளையராஜா அவர்களை இசையமைக்கப்படி வலியுறுத்தினதாகவும் சொல்லப்படுது. இளையராஜா அவர்கள் சாதாரணமா மட்டும் மியூசிக் டைரக்ஷன் பண்ணாம பல வித்வான்களோட வேலை பார்த்திருக்காரு. அதாவது கண்ணதாசன், வாலி, வைரமுத்து, ஸ்ரீகுமாரன் தம்பி, வெட்டூரி சுந்தரராமமூர்த்தி, ஆச்சாரியா ஆச்சாரியா, சிரிவெண்ணிலா சீதாராம சாஸ்திரி, சி உதயசங்கர், இந்த மாதிரி பல லிரிசிஸ்ட் கூட வேலை பார்த்திருக்காரு. அது மட்டும் இல்லாம Bharathi Raja, S P. Muthuraman, Mahendran, Balu Mahendra, K Balachander, Mani Ratnam, Sathyan Anthikad, Priyadarshan, Vamsi, K Viswanath, Singeetam Srinivasa Rao, Bala, Shankarnath, R Balki, இந்த மாதிரி பல டேரக்டர்ஸோடையும் பல காட்சிகள்ல இவரோட இசையை நல்லா பார்க்க முடியுது. இந்திய திரைப்படங்கள்னு நம்ம சொன்னோம்னா மேற்கத்திய பாரம்பரிய இசையை புகுத்துறதுல இளையராஜாவுக்கு ஒரு முக்கிய பங்கு இருந்திருக்குன்னே சொல்லணும். தமிழக முன்னாள் முதல்வர் மு. கருணாநிதி அவர்களால் இளையராஜா அவர்களுக்கு இசைஞானிங்கிற பட்டமும் சூட்டப்பட்டிருக்கு. இளையராஜா அவர்கள் பெரும்பாலும் மாஸ்ட்ரோ என்று மற்ற கலைஞரால அழைக்கப்படுறாரு. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் விஷயமா சொல்லணும்னா 1986வது வருஷம் விக்ரம்ங்கிற படத்துல கம்ப்யூட்டர் மூலம் தன்னோட திரைப்பாடல்களை பதிவு செய்த முதல் இந்திய இசையமைப்பாளர்ங்கிற பெயரையுமே தட்டி சென்றிருக்காரு இளையராஜா அவர்கள். இளையராஜா அவர்கள் இப்போ வரைக்கும் 7000 சாங்ஸ்க்கு மேல கம்போஸ் பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாம 1000 மூவிஸ்க்கு மேல தன்னோட திரைப்பட பின்னணி இசையையுமே வழங்கியிருக்காரு. அதை தொடர்ந்து 20,000க்கும் மேற்பட்ட இசை நிகழ்ச்சிகள்ல உலகம் முழுதாவே இசையமைப்பாளரா கலந்திருக்காரு. இளையராஜா அவர்கள் அனைத்து வகையான இசை கருவிகளையுமே யூஸ் பண்றாரு. அதாவது மின்னணு இசை தொழில்நுட்பம் பயன்படுத்தும் கூட்டிணைப்பு, கரண்ட் கிட்டார், விசை பலகைகள், drum machines, rhythm box, MIDI போன்ற பாரம்பரிய கருவிகள் கொண்டிருக்கும் பெரிய ஆர்கெஸ்ட்ராவில் யூஸ் பண்ற அனைத்து வகையான வீணை, வேணு, நாதஸ்வரம், டோலக்கின், மிருதங்கம், தபேலா இந்த மாதிரி பல வகையான கருவிகளையுமே ஒருங்கிணைஞ்சு யூஸ் பண்றாரு. இவருடைய மியூசிக்கை இன்னும் அழகுபடுத்துறதுக்காக பல இனிமையான குரலுக்கு சொந்தக்காரர்களை வச்சு பாடல்களையுமே பாடியிருக்காரு. T M Soundararajan, S Janaki, P Susheela, K J Yesudas, K S Chithra, S P Balasubrahmanyam, Malaysia Vasudevan, Mano, MG Sreekumar, Rajkumar, Asha Bhosle, Lata Mangeshkar, Jayachandran, Uma Ramanan, SP Sailaja, Jency, Swarnalatha, Minmini, Kavitha Krishnamurthy, Hariharan, Udit Narayanan, Sadhana Sargam, Shreya Ghoshal இந்த மாதிரி பல இனிமையான குரல்களுக்கு சொந்தக்காரங்களை வச்சு பல வகையான இனிமையான பாடல்களையுமே கிரியேட் பண்ணியிருக்காரு. அதிலும் பல பாடல்கள் இவருடைய ஓன் வாய்ஸ் கொடுத்தே பல வெற்றியை கொடுத்திருக்காரு. இளையராஜா அவர்கள் மூவிஸ்க்கு மட்டும் மியூசிக் டைரக்ஷன் பண்ணாம நிறைய ஆட்ஸ், நிறைய மாடல் காம்படிஷனுக்கு நிறைய மியூசிக்கும் கொடுத்திருக்காரு. அந்த வகையில 2019வது வருஷத்துல இந்துஸ்தானோட சேர்ந்த கொக்கோ கோலா கூல்ட்ரிங்க்ஸ்க்காக ஒரு கீதத்தை பாடியிருக்காரு. 1996வது வருஷம் உலக அழகி போட்டிக்கான நிகழ்வுக்காக இளையராஜா அவர்கள் மியூசிக் டைரக்ஷன் பண்ணியிருக்காரு. பஞ்சமுகின்னு சொல்லக்கூடிய ஒரு பிரபலமா தெரியக்கூடிய ஒரு கர்நாடக ராகத்தை கண்டுபிடிச்சிருக்காரு. இளையராஜா அவர்கள் இவ்வளவு விஷயங்களையும் தாண்டி கோவிட் பெருந்தொற்றுக்காக ஒரு சர்வீஸையும் பண்ணியிருக்காரு. அந்த வகையில எஸ்பி பாலசுப்ரமணியன் அவர்களால பாடப்பட்டு ஒரு விழிப்புணர்வு நிகழ்ச்சியும் கொடுத்திருக்காரு. அதாவது அந்த ஆல்பமை யூடியூப் மூலம் ப்ராப்பரா ரிலீஸ் பண்ணியிருக்காரு. அந்த பாரத் பூமிங்கிற பாடல் 2020 மே 30 அன்று தமிழிலும் ஹிந்தியிலையுமே ரிலீஸ் பண்ணப்பட்டிருக்கு. இளையராஜா அவர்களோட பெற்றோர் என்னதான் கிறிஸ்தவ மதத்திற்கு மாறினாலும் இன்னைக்கு நடைமுறையில அவர் இந்து மதத்து மேலதான் ரொம்பவும் ஆர்வமா இருக்காரு. அதாவது ஒரு பக்தி மார்க்கமான வாழ்க்கையை வாழ்ந்து வராரு. இளையராஜா அவர்கள் ஆன்மீகத்திலும் சரி, இலக்கியத்திலும் சரி, புகைப்படக்கலையிலும் சரி மிகுந்த ஆர்வம் உள்ளவர்னே சொல்லலாம். இளையராஜா அவர்கள் இவ்வளவு படிப்புகளையும் தாண்டி பல புத்தகங்களையுமே இயற்றியிருக்காரு. அந்த வகையில சங்கீத கனவுகள், வெட்ட வெளிதனில் கொட்டி கிடக்குது, வழித்துணை, துளிக்கடல், பால் நிலாப்பாதை, உண்மைக்கு திரை ஏது, யாருக்கு யார் எழுதுவது, என் நரம்பு வீணை, நாத வெளியினிலே, பள்ளி எழுச்சி பாவை பாடல்கள், இந்த புத்தகங்கள் அனைத்துமே இளையராஜா அவர்களால இயற்றப்பட்டிருக்கு. இளையராஜா அவர்கள் ஒரு பக்கம் மியூசிக்கல் வைஸ் ஞானியா இருக்காரு. ஆனா அதர்வைஸ் ஃபேமிலின்னு வரும்பொழுது இளையராஜா அவர்களுடைய மனைவியின் பெயர் ஜீவா. அவர்களுக்கு 2 பசங்க இருக்காங்க, ஒரு பொண்ணு இருக்காங்க. இதை ஆல்ரெடி நான் சொல்லிட்டேன். அதாவது அவருடைய மகன் பெயர் கார்த்திக் ராஜா, அதாவது கார்த்திகேயன் யுவன் சங்கர் ராஜா. மகளுடைய பெயர் பவதாரணி. அவருடைய தாய் மனைவியை தொடர்ந்து அவருடைய மகளும் இப்ப தவறி இருக்காங்க. இவருக்கு இந்த விஷயம் மிகப்பெரிய இழப்பை ஏற்படுத்தி இருக்குன்னு தான் சொல்லணும். இவ்வளவு இழப்புகளையும் தாண்டி தன்னோட மனதளவுலையும் சரி, தன்னோட ப்ரொஃபஷனல் வைஸும் சரி இவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்கிறது மிகப்பெரிய விஷயம். இளையராஜா அவர்களுக்கு அந்த இறைவர் தான் கூட இருக்காருன்னு சொன்னாலும் மிகையாகாது. ஏன்னா ஒரு சாதாரண மிடில் கிளாஸ் ஃபேமிலியில பிறந்து கொஞ்சம் கொஞ்சமா வளர்ந்து சாதாரண கச்சேரிகளை தொடர்ந்து அதுக்கப்புறம் தன்னோட வாழ்க்கையை சென்னையில வந்து ஒரு சிறிய படத்தின் மூலம் இன்ட்ரடக்ஷன் ஆகி அதற்கு மேல தன்னோட துணிவையும் தன்னுடைய அவமானங்களையும் தாண்டி பல போராட்டங்கள், விருப்பங்கள், வெறுப்புகள் அனைத்தையுமே கண்ட்ரோல் பண்ணி இன்னைக்கு இவ்வளவு தூரம் வரது சாத்தியம் கிடையாது. அப்படி வந்ததால் தான் இன்னைக்கு இளையராஜா அவர்கள் ஞானின்னு சொல்லப்படுறாரு. அப்படிப்பட்ட இசைஞானி இளையராஜா அவர்களோட வாழ்க்கை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இனிமே இது போல வீடியோஸ் வேணும்னாலும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங்.